கண்ணோடு ஒன்றாக,
ஒன்னாக நெஞ்சோடு.
நெஞ்சோடு.
வாராண்டி வாராண்டி வேணண்டி.
ஓ நம ஜெய் மகோதரா.
அண்ணா, வாருங்கள், வாருங்கள், வாருங்கள்.
தவத்தில் அமரப்போகிறேன்.
வாருங்கள் அண்ணா.
தாங்கள் காவலரப்பா.
தேவை பூஜை பொருள் தேவைப்படுகிறது.
ஜம்புலிங்கமே ஜடாதரா, ஜோதிலிங்கமே அரோகரா.
ஜம்புலிங்கமே ஜடாதரா, ஜோதிலிங்கமே அரோகரா. சதாசிவா சதாசிவா எடுத்துக்கின்னு வந்து
டேய், என்னடா இது?
ஏய் வடங்க வடா
வர
இப்போ எங்க வந்திருக்கிறா?
தெரியாத கரடி குப்பம் கூத்தாட வந்துக்கிறோம்.
வடங்க.
இமாச்சலம்
இமாச்சலம் வந்திருக்கிறோம். நாரதர் உரைத்தவண்ணா
எப்படி பச்சை புழுவுறான் புறம்பாடு சேர்த்து பட்டு வந்து என்னன்னு கேட்டா
கரடி குப்பை எப்படி போக வேண்டும் கேட்டு
இமாச்சலம் எப்படி போகணும் நான் கேட்டேன். இந்த ஆளி அர்த்த தண்ணி பாண்டியில போடும்.
வாடாங்க வாடாங்க தாலியா இருக்கு அவனை இதான் கதி போ.
உட்காருங்க உட்காருங்க ஐயா உட்காருங்க.
அமர்கலாடா. டேய் வாங்க. எனது அண்ணன் தவத்தில் அமர போகிறார்.
அண்ணா
கல்புரம் ஏத்து தேங்காய் ஓடி சீக்கிரம் ஓடி ஓடுறோம்.
உடைக்கிற வர்றா. ஓம் நமச்சிவாய வாழ்க,
கல்பூர் ஏத்து.
ஓ நமச்சிவாய சம்போ மகாதேவா.
நாதன் தாழ்வாழ். ஓம் புத்திக்கிறேன்.
பார்க்கணும், கீழே பார்க்கணும். மேல் மேசிலே போனா
ஓம் நமச்சிவாய நமக.
ஓ
தேங்க ஓடு
ஓடி தேங்காய் ஓடி தேங்காய் ஓடி
நமச்சிவாய நமக. சம்போ மகா.
ஓட்டா சீக்கிரம்.
ஓடுறா சீக்கிரம்.
ஓ நமச்சிவாய.
அடாச்சா கபடியா எந்த பொட்டை தேங்காயை கொடுப்பாங்க? பொட்டை பொட்டை தேங்காயை உடைப்பாங்க.
பொட்டை தக்கவன் அந்த பொட்டை நீ ஏன்டா எடுத்த மட்டை தக்காவ?
சரி மட்டை தேங்காய் குடிக்கிற பாரு.
ஐயோ,
போட்டா.
அது எப்படி உடைக்கிறது?
டேய் குடுமியாட புட்ட பாவி
இப்போ தேங்காய் உடச்சிட்டு நீ என்ன பண்ணுவ?
உடைச்ச பிறகு தானே குடிமை புடுனா.
சாமி வந்து கேக்குதா ஏன்டா குடிமை புட்டுன்னு கேக்குது?
ஏய்
சாமி பேரை சொல்லி நம்ம தாண்டா சாப்பிட்றோம். கோபால
வாடா டேய்,
யாரா கோபால்?
வடவா.
டேய் ஒன்றா.
அந்த ஆத்தாளுக்கு 1000 கண்ணு. யார் யார் என்ன செய்யறாங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்து
தர்காவா.
ஆத்தாக்கு 1000 கண்ணு இருந்தா ஊர்ல எத்தனை நாட்டாமக்கார் மாட்டுவான் தெரியுமா? ஓம் நமச்சிவாய நமக.
ஓ நமச்சிவாய சம்போ மகாதேவா அரகரா.
ஓடி ஓடி
எனையால வர வேண்டும் பரமேஸ்வரா. எனையால வர வேண்டும் வினை போக துயர் தீரும்
பரமேஸ்வரா.
வினை போக வியத்தீடும் பதியாகவே பாரினில் பாமர குறை தீரவே. வினை போக வியத்தீடும் பதியாகவே பாரினில் பாமர குறை தீரவே. மதிக்கும் அந்த மலைமகள் முருகனை துதிக்கும்,
பதிக்கும் அந்த மலைமகன் துதிக்கும்
மதிக்கும் அந்த மலைமகள் முருகனை துதிக்கும். மங்கள கராலிங்கதருடன் மங்கள கராலிங்கதருடன் எனையால வர வேண்டும் பரமேஸ்வரா.
பரமேஸ்வரா இறைவா.
ஓ நமச்சிவாய நமக.
வாம் திராஹபா வாகிரமமாம் நக்ரமாம் ஆனமனமாம்
ஏய்,
ஏய், நீ என்ன செய்யறங்க?
ரமணமனமாம்.
நீ என்ன செய்யறங்க?
யாக குண்டம்
நீ என்ன செய்யற? எனது அண்ணன் தவத்தில் வந்து கொண்டிருக்கிறார், நீ என்ன அங்க வந்து கொண்டிருக்க?
கொசு தொல்லை அதிகமா இருக்கிறாங்க.
இப்போது நாம் இருவர் என்ன செய்ய வேண்டும்?
என்ன
தவச்சாலையை சுத்தி சுத்தி காவல் புரிய வேண்டும்.
பத்துக்குச்சி வா.
தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் புறப்படு புறப்படு, ஓடி வாட ஓடி வாட.
நட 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 நட. ஜோதி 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 ஜோதி.
ஏண்டி சாமி குறி பிரகாரம் விமா தலை வந்துட்டோம்.
சொல்லுடி. வந்துட்டான்.
அந்த வளர கட்டைங்கிற தெரியல.
தெரியலடி,
கருப்பா இருப்பாரா, சிகப்பா இருப்பாரா, கட்டையா இருப்பாரா, இல்ல மொட்டையா இருப்பாரா, எதுவுமே தெரியல.
தெரியவில்லை. ஆமாடி.
நீ அந்த பக்கம் தேடு, நான் இந்த பக்கம் தேடி பார்க்கறேன்.
ஆ அப்படியா?
ஏய் வசா.
ஐயா, இங்க பாருடி.
சொல்லுடி.
ஏண்டி நெத்தில பட்ட,
என்னடி? பட்டை
கொட்டை
கழுத்துல கொட்டை, கையில ஒரு கட்டை,
கொட்டை கட்டை
சட்டை
இவரை பார்த்தா திருமணாவத
பொட்டை பொட்டை
கொட்டை.
அப்படியே சொல்லக்கூடாது, தப்பு.
ஏண்டி
தப்பு பாருங்க.
இருந்தாலும் ஒருவேளை அவர் தான் இவர்தான் இருப்பாரோ, இல்ல இவர் தான் அவரா இருப்பாரோ?
தெரியல, உண்மைதான்.
தெரியலடி.
யாரோ நம்மளுக்கு என்ன தவம் செஞ்சு கொண்டிருக்கிறாரு.
ஆமா
இப்போதே ஆடிப்பாடி அவருடைய தவத்தை கலைக்க வேண்டும் அல்லவா?
ஆமா, எப்படி?
எப்படி தெரியுமா? கலைக்கலாமா? அந்த கூவுற கோயில் சேவலை பார்த்து பாடி நீங்க பதில்
மயங்கிடலாம்.
கூவுற குயில் சேவல பார்த்து படிக்குது பாட்டு, கேட்டு பதில் சொல்லு கேட்டு. மாமா மயங்கிடலாமா, மாமா மயங்கிடலாம்.
ஒரு ராகத்தில ஒண்ணு பாடி பாடி
ஏ மனசு ஒரு ராகத்தீடு பாடி பாடி என்னை மயக்குது மாமா.
பாடி பாடி மெல்ல
அக்கி வெள்ளம் பேச்சில அக்கி வெள்ளம்
பக்கம் வரும் நேரத்தில்
மாமா மயங்கிடலாமா, மாமா மயங்கிடலாம்.
ஓ நம சிவாய நாராயண.
எங்கடா போயிட்டாமா?
ஆ அண்ணன் தபத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
அவன் நீ என்ன செய்து கொண்டிருக்கிற?
ஆஞ்சு போடுங்க திருப்பி.
மடையிலே
விவசாய சுட்டி கவலை கொண்டு ஓடி
சீக்கிரம் ஓடி வா.
ஐயா, பெண்கள் நடமாட்டம்
மலர்கள் வாசனை வருகிறது.
எப்படி வருது?
இந்த மலர்கள் எங்க இருக்கும்?
பெண்களின் கூந்தலில் இருக்கும்.
அப்படி ஓடாத பெண்களே, ஓடாத பட்டா.
ஐயோ ஓடி வாங்கடி.
ஓடி போடா. என்ன, நாம் இருவரும் தவச்சாலை சுற்றி காவல்
புரிந்து கொண்டு வருகிறோம். இங்கு வராத பெண்கள் எப்படி வந்திருக்க முடியும்?
ஐயா
இந்த பெண்கள் யாரும் சீக்கிரம் போய் பாரு. பாரு.
பாக்கலையா?
போய் பாருப்போம்.
இந்த கைலாயத்தில அழகு வாழ்ந்த சிலைகள், சிலைகளா இது? இப்பேற்பட்ட அழகு வாழ்ந்த சிலைகளை செதுக்கிய உளி எப்பேற்பட்ட உளியாக இருக்கும்?
அந்த ஒளி எப்படிப்பட்ட ஒளியாக இருக்கா?
அது சிறிய ஒளியாக இருக்கும், சிறிய ஒளி.
அது உளி இருக்கிறவன் பேசணும்.
ஏய், என்ன சொல்ற நீ? யாருப்பா சொல்ற?
என்ன நானே சொல்லிக்கிறேன். நான்
உன்னை பார்த்தா எங்களுக்கு தெரியுமா, நீ ஏன் சொல்ற?
பின்னாடி அதிகமா செய்துக்கிட்டு இருக்கிறான் நினைக்கிறேன். சிலை தூக்கி இருக்குது. அழகு வாழ்ந்த சிலை கண்களாது.
யாரு கேக்குறாரு? யாரு கேக்குறா?
எப்போ எந்த காரியம் ஒண்ணுமா தெரியாத இருக்கும். அடடா, இந்த அழகு வாழ்ந்த சிலைகளை இங்கு இருப்பதை விட நமது காலம்.
நம்ம காட்டுக்கு எப்படி
அடாடாடா ஐயா, சிலைகள் என்று பார்த்தால் அழகான.
அழகிய பெண்களாக இருக்கிற
ஆமாங்க, பாத்தியாக மேல பஞ்சு கீழே
யாரு நீங்க?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா?
ஓட்ட
ஏய், அது என்ன பப்பந்த உனக்கு? எட்டு மணிக்கு தரப்பட்ட வந்தீங்க, வந்தீங்க. யாரடி உந்தாடி இப்படி கொலைக்கிற? யாரடி உந்தாடி இப்படி கொலைக்கிற? கொல்லாமல் உந்தாடி யாரு யாரு
அடப்பாவி, இது முறைதான் ஐயா.
யாரு
என்னை அடிப்பது மதிப்பது உனக்கு சரிதானா?
யாரு நீங்க?
யாரோ காரணம்மா
உன்னோட வேற யாரு?
இது முறைதானா?
இறைவா கோவிந்தா நாராயண
அடிப்பது உதைப்பது உதைப்பது முறைதானா?
சொரி விடுவேன், சொரி விடுவேன். போடுறா போடுறா
ஐயோ,
நம்மள மாத்தி மாத்தி அடிக்கிறான்.
மேலே போகும் மேகம் எல்லாம் கத்து கத்தி ஆடாதோ, பார்த்து அலைகளை எல்லாம் கட்டி கட்டி பாடாதோ.
ஓடு.
அடிய பாரு.
பார்த்தாயோ இதுதானா
ஏய், உம்மால போடு.
ஓடு.
அடிப்பது வதைப்பது உதைப்பது சரிதானா?
உம்மால ஊரை விட்டு யாரை வச்சது? அம்மா.
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம். ஐயா என்ன செய்ய
என்ன சொன்னவா?
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம்.
அவரு சொல்ல.
உன்னை பத்தி ஐயா என்ன
அதேதான்
வந்து வந்து போவதென்னே
ஓடிய
வாசப்பட்டு போனதென்னே கத்தி தனி ஆல ஒன்னே கண்ணு குட்டி யானே நீ தொத்தி பொத்தி செய்தே செய்தே தூக்கம் கெஞ்சி போனேனே பொன்மானே.
நிறுத்த. தொட்டு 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 தந்தர் பேசுதா? அப்படியா?
ஏய்
உள்ளகிற தேங்காய் மூடி எடுத்து
ஏய், இங்க வரவில்லை.
எப்படியா?
ஆமா,
யார் நீங்க?
எதுக்கு இங்க வந்தீங்க?
சொல்ல முடியாது.
ஐயா, நாங்கள் யார் தெரியுமா?
ஏய், சொல்ல முடியாது, சொல்ல
ஏய் நிறுத்து. ஓ நன்றி.
யார் நீங்க சொல்லிவிடு.
இன்னைக்கு என்ன கொலகாரனா ஆக்கல.
தேவலோக பெண்களா? உனது பெயர் என்ன?
ஊர்வசிங்க.
ஏய் உம்மளை இப்ப ஊற வச்சு எப்ப நம்ம மாவாட்டு
ஊர்வசி. டேய்
ஆமா, எதுக்கு வந்தீங்க?
பின்னாடி ஏன் போறா? பின்னாடி
ஏய், எதுக்கு வந்தீங்க?
வாடுங்க.
என்னது, யாரோ ஒருவன் வல்லால கட்டணா. என்ன சொன்ன? யாரோ ஒரு வல்லால கட்டணா தவத்தில தவத்தை கலக்க வந்தீரா? தவத்தை கலக்க அடியே
வாடான்னு போடான்னு என்ன வலிக்குதா?
வா வா. ஏய், என்ன சொல்ல வரால?
ஐயோ
இந்த பெண் பாவம் பொல்லாதா?
ஆமாண்டா, பெண் பாவம் பொல்லாது.
ஆ.
எத்தனை பொம்பளைய பார்த்துருப்போம் நாங்க. எங்களை யாருன்னு நினைச்சேன்?
யாருங்க
தாலி அர்த்த பசங்க. உம்மால நாங்க ஒரு பொட்டை ரவுடிங்கோ.
ஆமா கொட்டல.
சொல்றாரு, அவன் கூட போய் சண்டை போறான். தேவையா போய்
ஏய்
வந்தது தவறு என்ன பாதத்தில் வைத்த மன்னிப்பை கட்டி ஓடி போச்சாலும் எல்லாம் யோசா.
பாருங்க ஐயா,
அனுப்பிடுவேன் எமல்லாமா.
தீனா சேர்ல போறா.
நம்ம இங்க அடிச்சுங்கன்னா அவர் கடை. 2 3 1.
என்ன மாதிரி என்ன செய்யாத நான் உன் தம்பி செஞ்சுன்னு இருப்பாங்க.
ஏய் இங்க வா.
என்ன செய்யலாம்?
என் தம்பிக்கு வேலை கொடுக்காத தெரியல.
ஏய் ஏய் சொல்லு, வந்தவரை பார்த்து மன்னிப்பு கட்டி விடு.
ஏய் ஏய் இந்த பார், உன்னை அடிக்க மாட்டோம், ஒதைக்க மாட்டோம்.
முடியாதா?
தெலுங்குல ஒரே ஒரு பாட்டு பாடு.
பாட்டு
ஒன்லி ஒன்லி செப்பிமி.
செப்பு செப்பு செப்பு.
செப்பு இல்லடா.
வேணாவா? நம்மளால வேணான்றாளா பாடு.
உங்களை இங்க அனுப்பி வைத்தது யார்?
ஏய் நீங்க யார்? உங்கள்
அனுப்பி யார் வந்தவன்?
ஐயா, நாங்கள் யார் தெரியுமா?
யாருங்க?
தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூட அரம்பை ஒரு வசி மிளகு தேவத்தமா நாங்கள் எதற்காக வந்துள்ளோம்?
தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை. இவள் என்ன ரொம்ப ஊர்வசி மேனகை.
தேவத்தானே என்ன
ஏய்
மன்னிப்பு.
தேவலோக மங்கைகள்.
அந்த தேவலோகத்தில் எப்படி நாட்டியம் அதே போல் நீ மட்டும் ஆட வேண்டும்.
மாடுவாயோ?
ஒரு காலமும் நடக்காது.
இவள் இருவர்
ஒரு மணிக்கு அவர் சொல்லுவான்.
நீ மட்டும் ஆட வேண்டும். இவள் இருவரும் ஓரமாக நின்று பார்க்க வேண்டும்.
முடியாது.
அவ ஆடுறது உம்மால எங்களுக்கு கிளம்பணும்.
ஆடு. ஆடு. ஆடாது. அவங்க பக்கம்
வாங்கி அடிக்கிறம்மா.
அவங்க
அடப்பா, பெண்ணென்று பாராமல்
அவங்க மாற்றி வதைக்கிறாய.
இப்படி வாட்டில் அடிக்கிறாயே பாவி.
தேவலோகத்தில் மட்டும் என் கால்கள் ஆடும், இங்கெல்லாம் ஆடாது. ஏன் ஆடாது?
கால் என்ன பண்ண சொல்ற?
தேவலோகத்துல ஆடுமா, இங்க ஆடாதான்.
இவன் ஆட சொன்னதான் ஆடி வேண்டிய. ஏய் இங்க உண்மையா கேட்கலாம்.
தேவர்கள் மட்டும்.
ஆட உண்மையா கேட்கலாம்.
ஐயோ வேண்டாங்க ஐயா.
நீ குருவா உங்களுக்கு
உம்மால சப்ப நான் உண்டு இல்ல.
ஆட சொல்ல வேணாம். ஏய் அவளை ஆட சொல்லு.
அம்மால ஒரு கூட்டத்தை கலர்ற, பொம்பளை சேர்ற, எனக்கு தலையே வலிக்குதுடா வலிக்குதுடா.
அவளை ஆட சொல்லு. அவளை ஆட சொல்லு. அவளை ஆட சொல்ல பார்க்கணும். அவன் அமைதியா இருக்கான்.
ஆடாண்டி ஏதாவது பாட்டு.
தேவலோகம் ஐயோ ஐயோ, காலை மச்சான். ஏய், தேவலோக மங்கைகளே, வல்லாள கண்டன் யார் தெரியுமா?
யாரு?
யாரா?
எனது அண்ணன் அவர்.
கேட்டாலே ஒரு கேள்வி.
ஒரு
ஏய், ஆஹா, வந்தா நீங்க அடிக்கிறீங்க.
சரி, உன்னை அடிக்க மாட்டேனா?
உங்க அம்மா அடித்தாங்க.
அதெல்லாம் தாங்க முடியலடா.
பொம்பளை நீ இருந்தா என்ன சத்தனக்க? போ போ, என்ன நல்ல பையனை பார்த்து போ.
அவங்களுக்கு பழக்கமே கிடையாது.
ஏய்,
இருந்து சொன்னாங்களாம்.
சீக்கிரம் ஆட சொல்லுங்களேன்.
ஆட முடியாதுங்க, ஆட முடியாது.
ஆட முடியாதா? என்ன உங்களை விட அழகான பெண்கள் அதோ வருகிறார்களா?
இங்க பாருங்க, எங்களோட அழகான பெண்களை பார்த்துருக்கலாம்.
இதான் வருகிறார்.
ஐயோ ஐயோ.
எங்க எங்க எங்க?
எங்க?
இவளை விட அழகான பெண் வருகிறான்னு சொல்லிவிட்டால் எங்க செல்கிறார்? அழக.